ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான பாக்ஸ் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இல்லை அடுத்தது நம்மளோட கிரேட் லெஜண்ட் அசோகரை பற்றி பார்க்கலாம் வாங்க. எனக்கு வந்து அசோகரை ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாரை பிடிக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அலெக்சாண்ட்ரா, அசோகரா? இந்த டைம் குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாப்லையே, ஏன்னா சயின்டிஸ்ட் வரிசை கொடுத்து கேட்டிருந்தாங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு அசோகரை பிடிக்குமா கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? வலிமை மிக்க பேரரசர் அசோகர். சரிங்களா? பண்டைய இந்திய அரசர்கள்ல பேரும் புகழும் பெற்ற அரசர் யாருன்னா அசோகர். பண்டைய இந்திய அரசர்களை பேரும் புகழும் பெற்ற அரசர் யாருன்னா அசோகர். சரிங்களா? இவரது ஆட்சியில் தான் புத்த மதம் ஆசியாவோட பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. இவருடைய ஆட்சி காலத்துல தான் என்ன பண்ணாங்க, புத்த மதம் வந்து பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. கலிங்க போருக்கு பின் பல உயிர்கள் மடிவதை கண்டு வருந்தி, கலிங்க போருக்கு அப்புறம் பல உயிர்கள் மடிவதை கண்டு வருந்தி போர் தொடுப்பதை கைவிட்டார். நல்ல மனுஷன் இல்லையா? அதற்கு பிறகு என்ன பண்ணாரு, புத்த சமயத்தை தழுவி அமைதியையும் அறத்தையும் பரப்புவதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, புத்த சமயத்தை தழுவி புத்திசத்தை ஃபாலோ பண்ணி அமைதியும் அறத்தையும் பரப்புவதற்காக தன்னுடைய வாழ்க்கையை என்ன பண்ணியிருக்காரு, அர்ப்பணிச்சிருக்காரு. பொதுமக்களுக்கு அவர் ஆற்றிய சேவை முன்மாதிரியாக விளங்கியது. பொதுமக்களுக்கு அவர் அவர் ஆற்றிய சேவை என்ன பண்ணுச்சு, முன்மாதிரியா விளங்குனுச்சு. வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அசோகர். வெற்றிக்கு பின்னாடி போரை துறந்த முதல் அரசர் யாரு, அசோகர் தான். உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கும் தனியே மருத்துவமனை அமைத்து தந்தவரும் ஆவார். உலகிலேயே முதன் முதலா வந்து விலங்குகளுக்கு மருத்துவமனை அமைச்சு கொடுத்த ஒரே மனுஷன் யாரு, அசோகர். சரிங்களா? அதாவது அவர் உருவாக்கிய சாலைகளை நாம் இன்று பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அவர் உருவாக்கிய கூடிய சாலைகளை நாம் என்ன பண்ணியிருக்கோம், இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நமது தேசிய கொடியில இடம்பெற்றுள்ள இருபத்தி நான்கு ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சாரநாத் கற்றூணில் உள்ள முத்திரையிலிருந்தே பெறப்பட்டது. நம்ம இன்னைக்கு இருபத்தி நாலு ஆரக்கால் சக்கரம் இருக்கியா, அது வந்து எங்க இருந்து பெறப்பட்டது, சாரநாத் கற்றூன்ல அசோகர் நிறுவியதுல இருந்து தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். சரிங்களா? இதிலிருந்து அசோகரோட முக்கியத்துவத்தை நம்ம வந்து அறியலாம். இதுல இருந்து என்ன பண்றோம், அசோகரோட இம்பார்ட்டனை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் இத்தகைய சிறப்புகளை கொண்ட அசோகர் குறித்த தகவல்கள் வரலாற்றோட பக்கங்களை இருபதாம் நூற்றாண்டு வரை இடம்பெறவில்லை. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அசோகரை பற்றிய தகவல்கள் வரலாற்றோட இருபதாம் நூற்றாண்டு வரை இடம்பெறவே இல்லை. சரிங்களா? அதே மாதிரிதான் ம.பொ சிவஞானத்தை பற்றியும் நம்ம வந்து தமிழ்ல படிப்போம். அவரை பத்தியும் பல காலம் வந்து நமக்கு தெரியாது. அதே மாதிரி இன்னொருத்தர் ஒருத்தரை சித்த மருத்துவர், அவரு அவரு நேம் கொஞ்சம் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அவரை பத்தியும் பார்த்தீங்கன்னா பல வரு பல வருஷமா மறைஞ்சிருந்த தகவல்கள்லாம் நம்ம வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுட்டு இருக்கோம். சரிங்களா? ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர்களான William Jones, James Prinsep, Alexander Cunningham. யாரு? ஆங்கிலேய வரலாற்று அறி அறிஞர்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனவங்க. William Jones, James Prinsep, Alexander Cunningham போன்றோர்கள் வரலாற்று ஆய்வுகள் மூலம் கண்டுபிடித்த வரலாற்று சான்றுகள் தான் இந்த கிரேட் லெஜண்ட் மாமன்னர் அசோகரோட சிறப்புகளை வெளி உலகுக்கு என்ன பண்ணாங்க, கொண்டு வந்தன. சரிங்களா? இதன் அடிப்படையில் சார்லஸ் ஆலன், யாரு? சார்லஸ் ஆலன் என்னும் ஆங்கிலேய எழுத்தாளர் அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து நூலாக என்ன பண்ணியிருக்காரு, வெளியிட்டார். அந்த நூலோட பெயர் என்ன, the search for the India's last emperor. The search for the அந்த அந்த புக்கோட பேர் என்ன, அந்த the search for the India's last emperor. அதற்கு பிறகு பல ஆய்வாளர்கள் தங்கள் ஆய்வுகள் மூலம் அசோகரோட பொற்கால ஆட்சி குறித்த செய்திகளை வெளிக்கொணர்ந்தனர். இதற்கான சான்றுகள் வந்து சாஞ்சி ஸ்தூபிலையும் சாரநாத் கற்றூணிலையும் காணப்படுது. இதற்கான சான்றுகள் எங்கெங்க காணப்படுது? சாஞ்சி ஸ்தூபி, சாரநாத் கற்றூணிலையும் காணப்படுது. இவை அசோகரோட பெருமையை நமக்கு முழுமையா எடுத்து சொல்லுது. சரிங்களா? அடுத்தது இதுதான் வந்து சாஞ்சி ஸ்தூபி, சாரநாத் கற்றூண். சரிங்களா? அவர்களை நிர்வகித்தது யார்? யாரை நிர்வகித்ததுன்னு பார்க்கலாமா? வாங்க. நகர திட்டமிடலை நிர்வகிக்கவும், வணிகத்தை மேம்படுத்தவும், நகரத்தில் அமைதியை நிலைநாட்டவும், வடிகால் அமைப்பை பராமரிக்கவும் ஒரு அதிகார மையம் இருந்திருக்க வேண்டும் என்று வரலாற்று வரலாற்று ஆசிரியர்கள் நம்புகின்றனர். நம்ம இப்ப நேரா அந்த பசங்களை வந்து ஸ்கூல் பசங்களை நேரா லைனா போங்கடானா இந்த சைடு இந்த சைடு போவாங்க. அதுக்கே நமக்கு ஒரு டீச்சர் வேணும். ஒன்றும் இல்லை, ஒரு லைனாக பஸ்ஸில் ஏறுங்கன்னா அதுக்கே ஒரு ஆள் இருந்தால் தான் ஏறுவாங்க. ஆனால் இவ்வளோ இவ்வளோ பிளான் பண்ணி ஒரு ஒரு வீடுனா இப்படி தான் இருக்கணும், வீட்டில் மாடி இருக்கணும், கீழே கழிவறை வசதி இருக்கணும், அதுக்கு வடிகால் அமைப்பு இருக்கணும், இந்த ரோடு இப்படி கட் ஆகணும், இந்த ரோடு இங்கே போய் டேர்ன் ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே கரெக்டாக பிளான் பண்ணி வைக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு சிஸ்டம் இல்லை ஒரு அதிகார அமைப்பு இல்லை அப்படின்னா ஒரு அதிகார மையம் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, நமக்கே அது தெரியுது இல்லையா? ஸோ கண்டிப்பாக யாராவது கண்டிப்பாக இருந்திருக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் நம்புகிறோம். வரலாற்று ஆசிரியர்கள் மட்டும் இல்லை, நம்மளும் சேர்ந்து நம்புவோம். சரிங்களா? வாங்க அடுத்தது பார்க்கலாம். தொழில். சிந்து சமவெளி மக்களோட முதன்மையான தொழில் அப்படிங்கிறது எதுவும் என்னன்னு தெரியல. ஆனாலும் அவங்க வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வேளாண்மை பண்ணியிருக்காங்க, கைவினை பொருட்கள் பண்ணியிருக்காங்க, பானை வனைதல், அணிகலன்கள் அவங்க நிறைய யூஸ் பண்ணதை பொறுத்து அவங்க வந்து அணிகலன்கள் வந்து நிறையவே செஞ்சிருக்காங்க போன்றவற்றில் ஈடுபட்டனர் அப்படிங்கிறது தெரிகிறது. அங்கு வந்து வர்த்தகர்கள், வணிகர்கள் மற்றும் கைவினைஞர்களும் இருந்திருக்காங்க. யார் யார் இருந்திருக்காங்க அப்படின்னா வர்த்தகர்கள், வணிகர்கள் மற்றும் கைவினைஞர்களும் இருந்திருக்காங்க. சரிங்களா? அடுத்தது கால்நடை வளர்ப்பும் அவர்களது தொழிலாக இருந்தது. என்னது? கால்நடை வளர்ப்பும் அவங்களோட தொழிலாக இருந்துச்சு. அவர்கள் சக்கரத்தின் பயனையும் அணிஞ்சிரு அறிஞ்சிருந்தாங்க. சக்கரத்தோட பயன்பாட்டையும் அவர்கள் என்ன பண்ணாங்க, அணிஞ்சிரு அறிஞ்சிருக்காங்க. அடுத்தது மட்பாண்டங்கள். மட்பாண்டங்களை சக்கரங்களை கொண்டு உருவாக்கினர். மட்பாண்டங்களை சக்கரங்களை கொண்டு உருவாக்கினர். அவை வந்து தீயிலிடப்பட்டு சுடப்பட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. தீயிலிடப்பட்டு சுடப்பட்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? மட்பாண்டங்கள் எல்லாமே சிவப்பு வண்ணத்துல இருந்திருக்கு. அதுல கருப்பு வண்ணத்துல அழகிய வேலைப்பாடு செஞ்சிருக்காங்க. மட்பாண்டம் எல்லாம் சிவப்பு வண்ணத்துல இருந்திருக்கு, கருப்பு வண்ணத்துல அழகா வேலைப்பாடு செஞ்சு டிராயிங்லாம் பண்ணி அழகா கலர்ஃபுல்லா வச்சிருக்காங்க. அங்கு கிடைத்த உடைந்த பானை துண்டுகள் மூலமா விலங்குகளோட உருவங்களுடனும் வடிவியல் அமைப்புகளுடனும் காணப்படுது. அங்கு கிடைத்த உடைந்த பானை துண்டுகள் விலங்குகளோட உருவங்களுடனும் வடிவியல் அமைப்புகளுடனும் காணப்படுகிறது. சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா சமய நம்பிக்கை. சிந்து சமவெளி மக்களோட வழிபாடு மற்றும் அவர்கள் மத நடைமுறைகள் பற்றி அறிய எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை. சிந்து சமவெளி மக்களோட வழிபாடு மற்றும் அவர்களோட மத நடைமுறைகள் பற்றி அறிய எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை. சரிங்களா? அடுத்ததா பாத்தீங்கன்னா அங்கு கிடைக்கப்பட்ட பெண் சிலைகள் மூலமா சிந்து சமவெளி மக்களிடையே தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் அப்படின்னு தெரிகிறது. அங்கு கிடைக்கப்பட்ட பெண் சிலைகள் மூலமா சிந்து சமவெளி மக்களிடையே தாய் தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் அப்படின்னு தெரிகிறது. சரிங்களா? அடுத்ததா மொஹஞ்சதாரோல வெண்கலத்தால் ஆன இந்த சிறிய பெண் சிலை கிடைத்தது. எப்படி பெண் சிலை கிடைச்சிருக்கு? இந்த சிலை தான் அது. நடனமாது அப்படிங்கிற குறிப்பிடக்கூடிய இந்த சிலையை பார்த்த Sir John Marshall Sir John Marshall முதலில் இந்த சிலையை நான் பார்த்த பொழுது இது வரலாற்றிற்கு முந்தைய காலத்தில் தான் உருவாக்க முறையை சார்ந்தது அப்படின்னு நம்புறதுக்கு கடினமா இருந்துச்சு. ஏனென்றால் இது போன்ற உருவாக்கம் பண்டைய மக்களுக்கு கிரேக்க முறைக்கு தெரியல. இவை ஏறத்தாழ மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். இச்சிலைகள் வந்து ஆனா பாத்தீங்கன்னா அந்த காலத்துக்கு அந்த காலகட்டத்துக்கு உரியதாகவே தான் இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்றாரு. யாரு? Sir John Marshall. சரிங்களா? இதுதான் அந்த சிலை. வாங்க அடுத்த பாக்ஸ் பார்க்கலாம். தமிழ்நாட்டோட பெருங்கற்கால நினைவு சின்னங்கள். தமிழ்நாட்டோட பெருங்கற்கால நினைவு சின்னங்கள். புதிய கற்காலத்தோட கடைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் பெருங்கற்கால புதைப்பு முறைகளை பின்பற்ற தொடங்கினர். புதிய கற்காலத்துல வாழ்ந்த மக்கள் என்ன பண்ணாங்க மக்கள் என்ன பண்ணாங்கன்னா பெருங்கற்கால் காலத்துல யூஸ் பண்ண அதே புதைப்பு முறையை பின்பற்ற தொடங்க தொடங்கினாங்க. இந்த முறைப்படி பாத்தீங்கன்னா இறந்தவர்களோட உடலை என்ன பண்ணாங்க, பெரிய மட்பாண்டத்துல வச்சிருவாங்க. ஏனைய சில அவங்களுக்கு அவங்க யூஸ் பண்ண பொருட்கள், அவங்க பிடிச்ச பொருட்கள் அதோட சேர்த்து வந்து உள்ள வச்சிருவாங்க. பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் இரும்பை பற்றிய அறிவை பெற்றிருந்த சமூகம் சமூகமாக கூடி வாழ தெரிந்த மிகவும் முன்னேறிய தமிழ் நாகரிகத்திற்கான சாட்சி. சரிங்களா? பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் பார்த்தீங்கன்னா இரும்பு பற்றின அறிவு அவங்களுக்கு இருந்துச்சு. ஒரு சமூகமா கூடி வாழ்ந்திருக்காங்க. சரிங்களா? இவங்க தான் பார்த்தீங்கன்னா தமிழ் நாகரிகத்தோட சாட்சி, முன்னேறிய தமிழ் நாகரிகத்தோட சாட்சி தான் யாரு? பெருங்கற்கால மக்கள். சரிங்களா? முதுமக்களோட தாலி தான் இந்த மாதிரி ஒரு பெரிய பானையில வச்சு என்ன பண்ணிடுவாங்க, புதைச்சிருவாங்க. அவங்க யூஸ் பண்ண பொருள் இல்லை அவங்களுக்கு பிடிச்ச பொருள் இது மாதிரி வச்சு புதைச்சு புதைச்சிருவாங்க. அடுத்தது கற்திட்டைகள். இப்படிதான் இருக்கும் கற்திட்டை. இறந்தவர்களை புதைத்த இடத்தில் இருபுறம் இரண்டு கற்பலகைகள் செங்குத்தா வந்து நடப்பட்டிருக்கும். அது அது மேல பாத்தீங்கன்னா மற்றொரு கற்பலகை என்ன பண்ணுங்க, படுக்கை வாகத்துல வந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த கற்திட்டை பாத்தீங்கன்னா வீரராகவபுரம் இன்னைக்கு இருக்கு, காஞ்சிபுரம் மாவட்டம் வீரராகவபுரம் இப்ப எங்க இருக்கு? காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. கும்மாள மருதுப்பட்டி இப்ப அது எங்க இருக்குன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. நரசிங்கம்பட்டி இப்ப அது எங்க? மதுரை மாவட்டத்துல இருக்கு. இந்த இடத்தெல்லாம் காணப்படுது. இதுதான் பாண்டவன் திட்டு, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல உள்ளது. அடுத்தது உப்பாற்றின் இரு கரைகளிலும் பெருங்கற்கால பழங்கால வாழ்விடங்கள் இருந்ததை சுட்டி காட்டுகின்றன. உப்பாற்றோட ரெண்டு கரையிலையும் பார்த்தீங்கன்னா பழங்கால வாழ்விடங்கள் இருந்ததை சுட்டி காட்டுறாங்க. மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டியில, ஈரோடு மாவட்டம் குமரிக்கால் பாளையத்திலையும் கொடுமணையிலையும் இது போன்ற நினைவு தூண்கள் உள்ளது. மதுரை மாவட்டம் எந்த இடம்? நரசிங்கம்பட்டி. சரிங்களா? ஈரோடு மாவட்டம் குமரிக்கல் பாளையம், கொடுமணல் இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நினைவு தூண் இருக்கு. இந்த இடத்துக்குலாம் நம்ம போனோம்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லாம் போனால் குமரிக்கல் பாளையத்தை ஞாபகம் வந்துடும். மதுரை டிஸ்ட்ரிக்ட் போனோம்னா நரசிங்கம்பட்டியை ஞாபகத்துக்கு வந்துடணும். சரிங்களா?
அடுத்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் போனோம்னா எங்க போகணும், எங்க ஞாபகம் வந்துடும்? கொடுமணல் ஞாபகம் வந்துடும். சரிங்களா? அடுத்தது நடுக்கற்கள். இறந்து போன வீரர்களோட நினைவை போற்றும் வகையில் நடப்படும் கல் தான் வந்து நடுக்கல். இறந்து போன வீரனோட நினைவை போற்றும் வகையில நடப்படக்கூடிய கல் தான் நடுக்கல். தனது கிராமத்தை கொடிய விலங்குகளிடமிருந்தும் அல்லது எதிரிகளிடமிருந்து காப்பாற்றும் முயற்சியில் மதிப்பு வாய்ந்த மரணத்தை தழுவிய வீரர்களோட நினைவா வந்து நடப்படுவது தான் நடுக்கல். தனது கிராமத்தை வந்து ஒரு கொடிய விலங்கு விலங்குகிட்ட இருந்து காப்பாத்தின ஒரு வீரனோட வீர வீரனையோட இதையும் எதிரிகளிடமிருந்து காப்பாற்றக்கூடிய முயற்சியில மதிப்பு வாய்ந்த மரணத்தை தழுவிய வீரர்களோட நி நினைவா நடப்படக்கூடிய கல் தான் என்னது? நடுக்கல். திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகே உள்ள மானூர். திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகே உள்ள மானூர். தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளாளன் கோட்டை. தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளாளன் கோட்டை. திண்டுக்கல் மாவட்டம் புலிமான் கோம்பை. திண்டுக்கல் மாவட்டம் புலிமான் கோம்பை ஆகிய இடங்களில் நடுக்கற்கள் காணப்படுகின்றது. சரிங்களா? அடுத்தது சமணம். ஜெயின். சமணம்னா எது? ஜெயின் எனும் சொல் ஜினா என்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ஜினா அப்படிங்கிற சமஸ்கிருத சொல்லிலிருந்து தான் என்னது சமணம் அப்படிங்கிறது பெறப்பட்டது. சரிங்களா? அதன் பொருள் வந்து தன்னையும் வெளியுலகத்தையும் வெல்வது. தன்னையும் வெளியுலகத்தையும் வெல்றது தான் என்னது சமண மதம். சரிங்களா? அதனுடைய பொருள். சரிங்களா? அடுத்தது கர்மா அல்லது கர்ம வினை அப்படின்னா என்னன்னா, இப்பிறவியில ஒருவர் செய்யும் செயல்களை அவருடைய அவளுடைய அவருடைய இல்லைன்னா அவள், சரிங்களா, இப்பிறவியின் பிற்பகுதி வாழ்க்கையும் அடுத்த பிறவியில அவர் வாழ போகக்கூடிய வாழ்க்கையும் தீர்மானிக்கிறது அப்படிங்கிற நம்பிக்கை. சரிங்களா? இந்த பிறவியில நீ செய்யக்கூடிய செயல் தான் அடுத்த பிறவியோட வாழ்க்கையும் பிற்பகுதி வாழ்க்கையும், சாரி இந்த பிறவியோட பிற்பகுதி வாழ்க்கையும் அடுத்த பிறவியில நீ வாழக்கூடிய வாழ்க்கையும் தீர்மானிக்கிறது. சரிங்களா? அப்படிங்கிற நம்பிக்கை. சரிங்களா? அடுத்தது மகாவீரரோட தலைமை சீடர் யாரு? கௌத கௌதமசாமி. சரிங்களா? மகாவீரரோட தலைமை சீடர் யாரு? கௌதமசாமி. மகாவீரரோட போதனைகளை தொகுத்தவர். மகாவீரரோட போதனைகளை தொகுத்தவர் தான். அதன் பெயர் வந்து ஆகம சித்தாந்தம். அதனுடைய பெயர் என்னன்னா ஆகம சித்தாந்தம். பௌத்த மாநா பௌத்த மாநாடுகள் எந்த இடத்துல நடந்தது? ஃபர்ஸ்ட் பௌத்த மாநாடு பௌத்த மாநாடு எங்க நடந்தது? ராஜகிரகம். சரிங்களா? இரண்டாவது பௌத்த மாநாடு வைசாலி. சரிங்களா? மூன்றாவது பௌத்த மாநாடு பாடாலிபுத்திரம். மூன்றாவது பௌத்த மாநாடு பாடாலிபுத்திரம். நான்காவது பௌத்த மாநாடு காஷ்மீர். இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் பௌத்த மாநாடு எங்க நடந்துச்சு? ராஜகிரகம். சரிங்களா? செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா வைசாலி. சரிங்களா? மூன்றாவது எங்க நடந்துச்சு? பாடலிபுத்திரம். சரிங்களா? நான்காவது எங்க நடந்துச்சு? காஷ்மீர். சரிங்களா? ஸோ இது ஏதாவது ஷார்ட்கட் இருந்ததுன்னா ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சும்மா காமனா எல்லாரும் சொல்லுவாங்களே, ராஜாங்கிற ஒரு பையன் வந்து வைசாலியை கூட்டிட்டு பாடாலிபுத்திரத்துல இருந்து காஷ்மீருக்கு வந்து எங்க போனார்? ஹனிமூன் போனாரு அப்படின்னு சும்மா ஜாலியா சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி. சரிங்களா? அடுத்தது.